ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எப்போதுமே எதை பற்றியுமே கருத்து தெரிவிக்காத மகேந்திர சிங் தோனி அவர்களே தற்போது ரொம்பவே கடுப்பாகி இந்திய அணி ரொம்ப பரிதாபமான நிலைமையில் இருக்காங்க. இதற்கு இந்த இரண்டு பேரை அணியில் இருந்து மாற்றம் செஞ்சால் மட்டும்தான் இந்திய அணிக்கு விடிவு காலம் வரும் அப்படின்னு தற்போது அவங்க கொடுத்திருக்கக்கூடிய தகவல் cricket உலகில் பெரிய பரபரப்பையை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். இந்தியா மற்றும் ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையே ஐந்து போட்டிகள் கொண்ட பார்டர் கவாஸ்கர் டெஸ்டோட நடைபெற்று கொண்டு இருக்கு. இதில் தற்போது மூன்று போட்டிகள் முடிவடைந்திருக்கு. ஒரு போட்டியில் இந்தியாவும் ஒரு போட்டியில் ஆஸ்திரேலியாவும் வெற்றி பெற மூன்றாவது போட்டி டிராவ் ஆயிடுச்சு. தற்போது ஒன்றுக்கு ஒன்று அப்படின்ற நிலைமையில தொடர் சம நிலைமையில இருக்குது. தற்போது நான்காவது டெஸ்ட் போட்டி பார்த்தீங்கன்னா மெல்போர்ன் மைதானத்தில் நடைபெற்று கொண்டு இருக்கு. முதல்ல பேட்டிங் பண்ண ஆஸ்திரேலியா பத்து விக்கெட்டுக்கு நானூற்றி எழுபத்தி ஆறு ரன்களை குவித்து வலுவான நிலைமையில இருக்காங்க. இந்தியா தற்போது பேட்டிங் செய்து கொண்டிருந்த நிலைமையில துவக்க ஆட்டக்காரராக rohit sharma களமிறங்கி ஆட்டத்துடைய போக்கை பெரிய அளவில் சொதப்பிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். வழக்கமாக kl rahul உம் யசஸ்வி jaiswal உம் தான் துவக்க ஆட்டக்காரராக களமிறங்குவாங்க. அதுவும் kl rahul ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை துவக்க ஆட்டக்காரராக இறங்கி வெளிப்படுத்தி கொண்டிருந்தாங்க. ஆனால் அதை மாற்றி இவங்க துவக்க ஆட்டக்காரராக களமிறங்கி வெறும் மூணு ரன்கள்லேயே ஆட்டமிழந்து ஆரம்பத்திலேயே வீரர்கள் மீது அழுத்தத்தை போட்டுட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். அதன் பிறகு வந்து kl rahul பார்த்தீங்கன்னா அவங்களால பெரிய அளவில் பர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியல. நன்றா நன்றாக இந்த தொடர் முழுக்க விளையாடி கொண்டிருந்த இவங்க அவருடைய டவுனை மாற்றின உடனே தற்போது பார்த்தீங்கன்னா சொதப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அதே போல் பிளேயிங் லெவல்லையும் கேப்டனாக இருந்து அதை தேர்வு செய்யக்கூடிய விதத்தில் பெரிய தவறை பண்ணியிருக்காங்க rohit sharma. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பேட்ஸ்மேனான subhman gill ஐ வந்து அணியிலிருந்து நீக்கிவிட்டு தற்போது வாஷிங்டன் சுந்தரை வந்து அவருக்கு பதிலாக ரீப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு பேட்ஸ்மேனை தூக்கிட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு பவுலரை வந்து உள்ளே கொண்டு வருவது மகா முட்டாள்தனம். இதை தான் தற்போது தோனி இது குறித்து ரொம்பவே தெளிவாக பேசியிருக்காங்க. ஒரு நல்ல வீரருக்கும் கேப்டனுக்கும் என்ன அழகு அப்படின்னா, தன்னால் ஒரு விஷயத்தை செய்ய முடியல அப்படிங்கும்போது அவங்க ஒரு அளவுக்கு மேலே முயற்சி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதிலிருந்து விலகி வந்துடணும். தனக்கு அடுத்து இருக்கக்கூடிய வீரர்களுக்கு இவங்க வாய்ப்பு தரணும். அது போல தான் நான் டெஸ்ட் போட்டியில் இந்திய அணிக்கு கேப்டனாக இருந்து திடீரென விலக விலக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதன் பிறகு கோலியை கேப்டனாக அனுமதித்தேன். அதற்கு பிறகு இந்திய அணி பல ஏற்றங்களை வந்து கண்டாங்க. அதுபோல் rohit sharma தற்போது வேறு யாராவது, அதாவது bumrah போன்ற ஒரு வீரர்கிட்ட கேப்டன்ஷிப்பை கொடுத்துட்டு இவங்க வெளியில் இருக்கும்போது அவங்களுக்கு பதிலாக அணியில் பல திறமையான இளம் வீரர்கள் பேட்ஸ்மேன்கள் இருக்காங்க. அபிமன்யு ஈஸ்வரன், ருத்ராஜ் கெய்க்வாட், சாய் சுதர்சன் போன்ற வீரர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கும் போது அவங்க பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்திய அணி வெற்றி பெற்று உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டிக்குள் நுழைய முடியும். ஆனால் rohit sharma தன்னுடைய கேப்டனுக்கு கீழே தான் இந்திய அணி அந்த பத அந்த ஒரு பட்டத்தை வெல்ல வேண்டும் அப்படின்னு ஒரு வெறியோடு இருக்காங்க. இது வந்து அணியுடைய தோல்விக்கு மட்டுமே எப்போதுமே வழிவகுக்கும். அதன் காரணத்தினால இவருக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய கௌதம் கம்பீரையும் உடனடியாக தலைமை பயிற்சியாளர் பதவியில் இருந்து நீக்கிட்டு ரோஹித் சர்மாவையும் கேப்டன் பதவியில் இருந்து நீக்கினா மட்டும்தான் இந்திய அணி பார்த்தீங்கன்னா வளர்ச்சி பாதைக்கு வந்து மீண்டும் திரும்பும் அப்படின்னு தற்போது தோனி அவர்கள் பேசியிருப்பது அனைவருக்கும் பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. எப்போதுமே எதை பற்றியுமே கமெண்ட் கொடுக்காம அமைதி காக்கும் தோனியை தற்போது பொறுமையை இழந்து பேசியிருப்பது தான் அனைவருடைய கவனத்தையும் ஈர்த்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.